குஜராத்ல புயல் மழை வருகிறது என்றவுடன் ஏறக்குறைய 1 லட்சம் பேர் தாழ்வான பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். ஒடிசால ஃபைனி புயல் வரும் பொழுது 10 லட்சம் பேர், 1 மில்லியன் பேரை அப்புறப்படுத்தி zero casualty,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Orissa model of disaster management என்று அறிவித்தார்கள். ஆனா இங்கே உள்ள திராவிட மாடல் திண்டாடும் மாடலாக மாறி போய்விட்டது. நான் நேரடியாகவே முதலமைச்சரிடம் கேட்கிறேன், 18ஆம் தேதி இங்கே மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கும் பொழுது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை முதல்வர் சந்திக்க வேண்டுமா, இல்லை என்றால் மக்களோடு முதல்வர் என்று கோயம்புத்தூரில் நிகழ்ச்சி நடத்த வேண்டுமா? அதற்கு அடுத்த நாளும் வரல, கூட்டணி கட்சிக்காக சென்று விட்டார். பிரதமரை பாக்குறதுக்காக தான் நான் டெல்லி போனேன் அப்படின்றாங்க. அப்ப கூட்டணி கட்சி நிகழ்ச்சியில கலந்துக்காம போனீங்களா? இல்லைன்னா இங்க வந்துட்டு கூட நைட்டு 10:30 மணிக்குன்னா 6 மணிக்கு மேல கூட போயிருக்கலாமே டெல்லிக்கு, காலையில ஏன் போனீங்க? ஆக எல்லாமே விளம்பரம். இன்னொன்று, மறுபடியும் மறுபடியும் இந்த ஆட்சியை சார்ந்தவர்கள் ஒன்று சொல்கிறார்கள், மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். தென் பகுதிகளில் தென் மாவட்டங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த தமிழக அரசு நடத்துகிறது. ஏனென்றால் 18ஆம் தேதி 17ஆம் தேதி மாலை 4 மணி நேரத்திற்குள் எல்லோரையும் அப்புறப்படுத்துங்கள் என்று கலெக்டர் தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார். நான் இப்ப கேட்டேன், எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், எப்படி சாப்பாடு போடுறதுன்னு பின்னால பாத்துக்கலாம், எல்லாரையும் அப்புறப்படுத்துங்கன்னா எங்க அப்புறப்படுத்துவீங்க, என்ன ஏற்பாடு? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு 4-5 நாளாக எச்சரிக்கை வரும்போது என்ன கூட்டம் நடத்தினீர்கள்? இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் தனது அண்ணனான முதலமைச்சரை கட்டாயப்படுத்தி இங்க வர வைத்திருக்க வேண்டுமா வேண்டாமா?
தென் மாவட்டங்களை வந்து திமுக அரசு வஞ்சிப்பதாக பேசிக்கிறாங்க சார்.
கொஞ்சம் கிட்ட வாங்க, வேணாம் வேணாம் பார்க்குறேன்.
முதல்ல பாண்டிச்சேரியோட கவர்னர் வேலையை அந்த அம்மா பார்க்க சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக மாற வேணாம்னு சொல்லுங்க. அவங்களுக்கு இருக்கிற பணியை அவங்க பார்க்க சொல்லுங்க. அவங்களோட எதிர்கால திட்டம் தமிழகத்தில் எங்கேயாவது நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடணுன்ட்டு. நிச்சயமா எங்க போட்டியிட்டாலும் ஏற்கனவே தமிழக மக்கள் அவங்களுக்கு தோல்வியை தான் பரிசாக கொடுத்துருக்காங்க, மீண்டும் தோல்வியை தான் பரிசாக தருவார்கள். ஆகவே பாண்டிச்சேரிக்கு உண்டான கவர்னர் அந்த பொறுப்பிற்கு உண்டான பணிகளை அவர் மேற்கொண்டால் நல்லது.
சார், ஏன் சார் ஆளுநர்கள் வந்து இந்த மாதிரி பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அதான் சொல்லிட்டு நான் அவங்க எம்பி வேணுன்றதுக்காக பேசுறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.